Friends, welcome to Jai abi style. இன்றைக்கான டிப்ஸ் என்னென்னா, அயன் பாக்ஸில் இருக்கிற கரையை நம்ம வந்து ஈஸியாக எப்படி ரிமூவ் பண்ணுறத அப்போ வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாத பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் மிக முக்கியமான வீடியோ, எல்லாருக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து டார்க் கலர் சட்டை அயன் பண்ணுறதுக்காக நான் அயன் பண்ணும்போது iron box ஆன் பண்ணேன். ஆன் பண்ணி ஹீட்டு வந்து லேட்டாக ஆகுச்சு. ஹீட் ஆகிறதுக்கு லேட் ஆகினாலும் நான் அயன் பண்ணிட்டேன். அந்த கரை பாருங்கள், எவ்வளோ இது திக்னஸாக எவ்வளோ கரை படிஞ்சிருக்கு பாருங்கள். இது மாதிரி ஆகிறதுனால நம்மளுக்கு வந்து கரண்ட் பில் தான் அதிகமாகும், ஹீட் ஆக ரொம்ப லேட்டாகவும் ஆகும். அதே நம்ம வந்து வேறு எதுனா கலர் ஷர்ட் அயன் பண்ணும்போது அந்த கரை எல்லாமே நம்மளுக்கு வந்து எந்த கலர் ஷர்ட் அயன் பண்ணுறோமோ அதில் கரையாயிடும். அதுக்கு வாங்க பார்க்கலாம். இது மாதிரி நான் ஃபஸ்ட்டு வந்து ஸ்கை ப்ளூ ஷர்ட்டு எடுத்துக்கிட்டேன். இது வந்து நல்லா அயன் பண்ணிகிட்டு இருக்கும்போது அந்த டபுள் தையல் போட்டிருப்பாங்க இல்லையா, அங்கே ஒரு திக்னஸாக இருக்கும். அங்கே வந்து மேடாக இருக்கும்போது அயன் பண்ணும்போது அந்த அயன் பாக்ஸில் இருக்கிற கரை எல்லாமே நம்ம அந்த துணியில் நமக்கு நல்லா அழுக்கு ரொம்ப ஒட்டிக்கிச்சு பாருங்கள். இது போகவே இல்லை. ஏன்னா ஹீட்டு வந்து உருகி மெல்ட் ஆகி நம்ம துணியில் ஒட்டும் போது அது போகவே போகாது, நம்ம எப்படி வாஷ் பண்ணாலும். அதனால் இந்த கரையை நம்ம ஈஸியான முறையில் எப்படி நம்ம அயன் பாக்ஸில் இருக்கிற கரையை ரிமூவ் பண்ண போகிற வீடியோ தான் நீங்கள் நம்ம பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக குயிக்காக டைமில் நம்ம வந்து இன்றைக்கி அந்த கரையை எப்படி நீக்கிறன்றது நம்ம பார்க்கலாம் வாங்க. கண்டிப்பாக எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க, இது மாதிரி ஃபஸ்ட்டு வந்து எவ்வளோ கரை இருக்குது பாருங்கள். ஒரு மரப்பலகை இது மாதிரி எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு iron box வந்து இப்போ நம்ம ஆன் பண்ணிடலாம். இது வந்து அயன் பண்ணிட்டு தான் செய்யணும். கேர்ஃபுல்லாக பண்ணுங்கள். நம்ம வந்து அயன் பாக்ஸை வந்து நம்ம எலக்ட்ரிஷியன் பொருளை வந்து ஹேண்டில் பண்ணும்போது ரொம்ப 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 கேர்ஃபுல்லாக இருக்கணும். நான் iron box ஹீட் பண்ணி வச்சுட்டேன் பக்கத்தில். இது மாதிரி ஒரு வுட்டு ஒரு பலகை எடுத்துக்கோங்க. அதுக்கு மேலே லைட்டாக வந்து சால்ட் உப்பு தூவிக்கோங்க. கல் உப்பு போட்டுற போகிறீங்க, அது கிராச்சஸ் ஆகும். அதுக்கு மேலே கோட்டிங்லாம் நம்மளுக்கு போயிடும். அந்த சால்ட் உப்பு நம்ம ஈவனாக நான் அவளுக்கு பரப்புன மாதிரி நான் ஸ்ப்ரெட் பண்ணிட்டேன். அதுக்கு மேலே நம்ம வந்து ஹீட் பண்ணி வச்சுக்கிற அயன் பாக்ஸை லைட்டாக நம்ம தேய்க்கலாம். அது கொஞ்சம் பொறுமை வேணும் இது செய்கிறதுக்கு. லைட்டாக வந்து ரொம்பவும் அழுத்தம் கொடுத்து நீங்கள் தேய்ச்சிங்கன்னா அதில் இருக்கிற கோட்டிங் போயிடும். அதனால் வந்து லேசாக அழுத்தம் கொடுக்காம அந்த கரை எங்கே அதிகமாக படிஞ்சிருக்கோ அந்த இதில் வந்து கொஞ்சம் அழுத்தம் கொடுத்து அழுத்துற மாதிரி லைட்டாக தேய்ச்சிக்கிட்டே இருங்க. ஹீட் ஆக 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 அந்த உப்புல இருக்கிற அந்த கரையெல்லாம் நம்ம இந்த உப்பு எல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். ஹெவியாக இருக்கிற இடத்துல மட்டும் கொஞ்சம் லேட்டாச்சு போகிறதுக்கு. மற்றபடி சுற்றி இருக்கிற கரையெல்லாம் ஓரளவுக்கு நல்ல இந்த உப்புல எல்லாம் போயிடுச்சு. திரும்ப திரும்ப நான் ஹீட் பண்ணி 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 நம்ம வந்து பாயிண்ட்டு கம்மியாக வச்சு பண்ணுங்கள். இப்படி பண்ணும்போது நம்மளுக்கு வந்து அந்த அழுக்கெல்லாம் அந்த உப்பு வந்து கலர் சேஞ்ச் ஆகிடும். அந்த ரவை மாதிரி இருக்கிற சால்ட் உப்பு, அந்த கருப்பு கலரில் இருக்கிற உப்பு, அந்த துகள் மாதிரி இருக்கும் குட்டி குட்டி, அது எல்லாமே நம்மளுக்கு வந்துடும். அது உங்களுக்கு அயன் பண்ணும்போது க்ளோஸ்அப்பில் கிட்ட தெரியல, எனக்கு நல்லாவே தெரிஞ்சுது ரிசல்ட்டு. பாருங்கள், நல்லாவே கிட்ட காமிக்கும்போது நான் காமிக்கிறேன். அது எல்லாமே நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வந்துச்சு. கொஞ்சம் பொறுமையாக பண்ணணும். அங்கே பாருங்கள், அந்த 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 அழுக்கெல்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியுது பாருங்கள். இப்போ லேசாக இருந்த அழுக்கு ஃபுல்லாக நம்மளுக்கு க்ளியர் ஆகிடுச்சு. அதிகமாக ஹெவியாக இருந்ததுல மட்டும் கொஞ்சமாக இருக்குது. அந்த கொஞ்சமாக இருக்க அந்த ஹெவியாக இருக்கிற கரையை நம்ம வந்து இப்போ வந்து நீக்க போகிறோம். வாங்க, அந்த உப்போட கலர் பாருங்கள், எந்த கலரில் இருந்துச்சு, எவ்வளோ ஒயிட்டாக இப்போ எவ்வளோ டல்லாக இருக்குது பாருங்கள். சுற்றி இருக்க கரையெல்லாம் இந்த உப்புலேயே நல்லா வந்துடுச்சு. அந்த ஹெவியான கரை மட்டும் நம்ம இப்போ நான் க்ளீன் பண்ணலாம். அதுக்காக நம்ம வந்து ரொம்பவும் கத்தி, ஸ்பூனு, சிசரு அதெல்லாம் போட்டு நம்ம குத்தினா வீணாக போயிடும், அதோட கோட்டிங் போயிடும். அது மாதிரி இல்லாமல் மைல்டு நம்ம எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. அதிகமாக கரை படிஞ்சிருக்கு இல்லையா, அந்த இடத்துல நான் வந்து டூத் பேஸ்ட்டு கொஞ்சமாக நான் போட்டுக்கிட்டேன். போட்டுக்கிட்டு நான் மைல்டாக டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, ப்ரெஷ் இருக்குது இல்லையா, அதில் நம்ம க்ளீன் பண்ண போகிறோம் இன்றைக்கி. மற்றபடி எதுவும் ஸ்க்ரப்பரு, ஸ்டீல் நார் அதெல்லாம் எதுவும் போட்டு தேய்க்கக்கூடாது. போட்டிங்கன்னா வேன் பாக்ஸு வீணாக போயிடும், தூக்கி குப்பையில் தான் போடணும். அதனால் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இது மாதிரி மைல்டாக ப்ரஷ் எடுத்து நம்ம வந்து தேய்ச்சிக்கலாம். ஹீட்டாக இருந்தாலும் அந்த பேஸ்ட் வந்து கொஞ்சம் ட்ரை ஆகிடுச்சி. அதனால் நான் வந்து லைட்டாக ஒரு ட்ராப்ஸ் வந்து தண்ணி போட்டு அப்புறம் நான் தேய்ச்சிக்கிட்டேன். ஹீட்டாக இருந்தாலும் இப்போ தேய்க்கும் போது ட்ரையாக இருந்த மாதிரி இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் டைம் தான் ஆகுச்சு, ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆச்சு. நான் வந்து தேய்ச்சிக்கிட்டே இருந்தேன். தேய்க்க தேய்க்க தான் போச்சு, உடனே நம்மளுக்கு போகலை. ஏன்னா வந்து அவ்வளோ ரொம்ப திக்காக நீங்கள் ஸ்டார்டிங்கில் பார்த்துருப்பீங்க இல்லையா, அப்போ எவ்வளோ திக்காக இருந்துச்சு. அந்த உப்புலேயே கொஞ்சம் போய் மைல்டாக தான் இப்போ அதிகமாக இருந்து ஒரு இடத்துல மட்டும். அங்கே வந்து ப்ரஷ் போட்டு தேய்ச்சிக்கிட்டேன். அங்கே பாருங்கள், தேய்க்க தேய்க்க அந்த அழுக்கெல்லாம் நல்லா இருமா வந்துடுச்சு பாருங்கள். இதுக்காக நம்ம வந்து வேறு எதுவும் போட்டு தேய்க்க வேண்டியதில்லை. டூத் பேஸ்ட்டை வச்சு ஒரு ப்ரஷ்ஷை வச்சு தேய்க்கும் போது எல்லா கரையும் நம்மளுக்கு போயிடுச்சு, நல்லா பியூராக ஆயிடுச்சு பாருங்கள். இப்போது இது மாதிரி நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வேலையும் மிச்சமாகும். கரண்ட் பில்லு நம்மளுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக வந்து ஹீட் ஆகிடும். அயன் பாக்ஸு குயிக்காக நம்மளுக்கு வந்து வேலையை நம்மளுக்கு ஈஸியாக முடிஞ்சிடும். அதனால் எல்லார் வீட்லேயும் நம்ம வந்து இது மாதிரி அழுக்கு அதிகமாகிடுச்சுன்னா க்ளீன் பண்ணுறது இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சா ஷேர் பண்ணிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் ஏன்னா நம்ம அன்றாடம் யூஸ் பண்ணுற பொருள் இது. நான் ஒரு காட்டன் துணி எடுத்து நம்ம துடைச்சிக்கிட்டேன். துடைச்சாலும் அந்த ஹீட்டை கொஞ்சம் லைட்டாக சூடு இருக்கிறதுனால அந்த அழுக்கு கொஞ்சமாக இருக்குது. அதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு டிஷ்யூ பேப்பரில் நான் துடைக்கும் போது காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ இந்த கை வைக்கிற தமிழ் எவ்வளோ ஒயிட்டாக இருக்குது பாருங்கள். அப்போ இன்னும் நம்ம வந்து அந்த துடைச்சோம் இல்லையா, அதில் இன்னும் அழுக்கு இருக்குது. இப்போ வாங்க லைட்டாக ஒரு டிஷ்யூ பேப்பர் லைட்டாக நனைச்சிக்கிட்டேன். ரொம்பலாம் நனைக்கல, லைட்டாக நனைச்சிக்கிட்டேன். இப்போ நம்ம தேய்க்கும் போது ஃபுல்லாக நம்மளுக்கு வந்து ஒயிட்டாக எல்லா அழுக்கும் நம்ம நல்லா போயிடுச்சு பாருங்கள். முன்னாடி எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம வந்து சீக்கிரமாக ஒரு 5 மினிட்ஸில் நம்ம வந்து iron box கரையிடும் போது விடாப்பிடியான கரையை நம்ம சீக்கிரமாக நம்ம ரிமூவ் பண்ணிட்டோம். அதுக்கப்புறம் நான் மேலே லைட்டாக தொடச்சிக்கிட்டேன். புதுசு போல் ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ நீங்கள் அயன் பண்ணிங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு ஹீட் ஆகிடும், வேலையும் உங்களுக்கு மிச்சமாக சீக்கிரம் குயிக்காகிடும். அதே மாதிரி எந்த ஒரு துணியும் நம்மளுக்கு வந்து அந்த கரையை நம்மளுக்கு பிடிக்காது. நீங்கள் வந்து இது மாதிரி ரொம்ப ஹெவியாக விடாமல் லைட்டாக இருக்கும்போது நீங்கள் வந்து க்ளீன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இது ரொம்ப இது மாதிரி என்ன மாதிரி அதிகமாக ஆகாது. இங்கே பாருங்கள், நாங்கள் இவ்வளோ ஒரு 90% நம்மளுக்கு போயிடுச்சு. இப்போ பார்க்கவே நல்லா இருக்குது பாருங்கள். இப்போ வந்து அந்த அழுக்கெலாம் போயிடுறதுனால போட்டோடனே நம்மளுக்கு ஹீட் ஆகிடும். அயன் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும் பாருங்கள். இப்போ நான் உங்களுக்கு வந்து ஒரு துணியை நான் வந்து அயன் பண்ணி காமிக்கிறேன். வாங்க இப்போ வந்து ஹீட் பண்ணிக்கலாம். இப்போது மறுபடியும் ஒரு ஒயிட் கிளாத்து போட்டு பயன் பண்ணால் கொஞ்சமாக சீக்கிரமாக எந்த ஒரு கரையுமே இல்லாமல் அழகாக ஆயிடுச்சு. அதேமாதிரி ஹீட்டு வந்து ரொம்ப லேட் ஆகலை, குயிக்காகவே ஆன் ஆயிடுச்சு. பாருங்கள், எந்த ஒரு கரையும் இல்லாமல் நல்லா அயன் பண்ணி காமிச்சிக்கிறோம் பாருங்கள். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது எல்லாமே நம்ம வீட்டில் இருக்கிற பொருள் வச்சு நம்ம வந்து ஈஸியான முறையில் நம்ம க்ளீன் பண்ணிட்டோம். இதுக்காக நம்ம கடையில் கொடுத்து நம்ம வந்து கரையை ரிமூவ் பண்ண தேவையில்லை. நம்மளுக்கு வந்து மணி சேவிங்ஸ் தான் ஆகும், நம்ம டைமும் நம்மளுக்கு சேவ் ஆகும். பாருங்கள், நல்லா அயன் பண்ணியாச்சு பாருங்கள். எந்த ஒரு கரையும் பிடிக்கல பாருங்கள். நான் ஒயிட் துணி தான் அயன் பண்ணி காமிச்சிருக்கேன் டெமோவுக்கு. பாருங்கள், இவ்வளோ பள பளன்னு இருக்குது பாருங்கள். முன்னாடி நான் பண்ண துணியில் இவ்வளோ அழுக்காச்சு, இப்போ அழகவே இல்லை. கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். ரொம்ப ரொம்ப பிடிச்சா உங்கள் ஃப்ரெண்டுக்கும் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுடைய ஃபீட்பேக்கை எனக்கு சொல்லுங்கள். க்யூட் ஆகிடுச்சு பாருங்கள். அந்த கர்ச்சீப்பு நான் ஆன் பண்ணி காமிச்சிருக்கேன். நம்ம ஒரு அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். Bye, take care.